தமிழகத்தில் இருபத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக நாற்பத்து ஒன்பது லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூற்று மூன்று வாக்குகளுடன் மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. ஒன்பது இடங்களில் இரண்டாம் இடம், பதிமூன்றில் மூன்றாம் இடம், ஒன்றில் நான்காவது இடம் பெற்றுள்ளது. வாக்கு சதவீதம் பதினொன்று புள்ளி இரண்டு நான்காக உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக மாநில தலைவர் annamalaiயின் தலைமையை ஏற்று அதிமுக கூட்டணிக்கு வரலாம் என ஓசூரில் முன்னாள் எம்பி சி நரசிம்மன் பேசியுள்ளார். வேளாண்மை, மீன்வள பட்டப்படிப்புகளில் சேர்வதற்கு ஜூன் ஆறாம் தேதி கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜூன் பனிரெண்டாம் தேதி வரை கால நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி இல்லை என்று பாஜக மாநில தலைவர் annamalai கூறியுள்ளார். மக்கள் அதிமுகவை நிராகரித்துள்ளனர். கோவையில் அதிமுகவுக்கு ஆறு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இருந்தும் மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. ஆனால் ஒற்றை இலக்கத்தில் இருந்த பாஜகவின் வாக்கு விகிதம் தற்போது பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதத்திற்கு அதிகரித்துள்ளது. எனவே மும்முனை போட்டி என்பது முடிவுக்கு வந்து இருமுனை போட்டியாகிவிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தமிழகத்தில் முதன்முறையாக கூட்டணி ஆட்சிதான் வரும். கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தபோதே பெரும் தோல்வியை சந்தித்துள்ளோம். அதனால் இரண்டு கட்சிகளும் இணைந்து போட்டியிட்டிருந்தால் முப்பது முதல் முப்பத்தைந்து இடங்களை தமிழகத்தில் வென்றிருக்க முடியும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சந்தர்ப்பவாத அரசியல் காரணமாக அடிப்படைவாத கட்சிகளுடன் வைத்திருந்த கூட்டணியால் கோவை மக்கள் மட்டுமின்றி தமிழக மக்களை அதிமுகவை புறக்கணித்து விட்டனர். இத்தகைய சூழலில் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லை. படிப்படியாகத்தான் வெற்றியை எட்ட முடியும். கோவையில் அதிக அளவில் வாக்குகளை பெற்று பாஜக இரண்டாம் இடத்திற்கு முன்னேறி உள்ளது என்றும் annamalai கூறியுள்ளார். யூடியூபர்கள் சவுக்கு சங்கர் மற்றும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஆகியோரின் பிணை மனுக்கள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. சவுக்கு சங்கர் மனுவை விசாரித்த நீதிபதி சரவணபாபு சவுக்கு சங்கரின் பிணை மனு மீதான விசாரணையை ஜூன் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைத்தார். தமிழகத்தில் அரசு தொடக்கப் பள்ளிகளில் இருபது மாணவர்களுக்கு ஓர் ஆசிரியர் நியமிக்க வேண்டும் என்று கல்வி மேம்பாட்டு கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. மழை காரணமாக நெய்வேலி என்எல்சி மண்மேட்டில் இருந்து கரைந்து வந்த சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவிலான நெல் வயலில் படிந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். கும்பகோணத்தில் அதிமுக பிரமுகரை போலீசார் தாக்கிய விவகாரத்தில் தமிழக உள்துறை செயலர் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது.
விருதுநகரில் தேமுதிக வேட்பாளர் விஜய் பிரபாகரன் திட்டமிட்டு தோற்கடிக்கப்பட்டதாகவும் அங்கு மறு வாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்றும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். விருதுநகர் தொகுதியில் விஜய் பிரபாகரன் தோல்வியடையவில்லை, திட்டமிட்டு சூழ்ச்சியால் தோற்கடிக்கப்பட்டுள்ளார். தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சியருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் அழுத்தம் தாங்க முடியாமல் கைபேசியை அணைத்து வைத்து விட்டார். மாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை வாக்கு எண்ணிக்கை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. நாற்பதும் நமதே என்று முதல்வர் மு க stalin கூறியிருந்தார். முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றாகிவிட்டது. விருதுநகரில் போட்டியிட்ட விஜயபிரபாகரனை அழுத்தம் கொடுத்து தோற்கடித்துள்ளனர். அனைத்து இடங்களிலும் தபால் வாக்குகள் முதலில் எண்ணப்பட்டன. ஆனால் விருதுநகரில் கடைசியாக எண்ணப்பட்டது. விருதுநகரில் வாக்கு எண்ணிக்கை முறைகேடு தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு புகார் மனு அனுப்பியுள்ளோம். மறு வாக்கு எண்ணிக்கை நடத்த வலியுறுத்தியுள்ளோம். ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் மறு வாக்கு எண்ணிக்கை நடைபெற வேண்டும் என்றும் நீதிமன்றத்திற்கு சென்றால் உடனே தீர்வு கிடைக்குமா என தெரியவில்லை என்றும் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். திருக்கோவில்கள் சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளில் பயிலும் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு மாணவ மாணவிகள் வளாக நேர்காணல் மூலம் முக்கிய தொழில் நிறுவனங்களில் பணி வாய்ப்பு பெற்றுள்ளனர் என்று இந்து சமய அறநிலையத்துறை செய்தி வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் கடந்த நிதியாண்டில் இயக்கப்பட்ட வந்தே பாரத் ரயில்களில் நூற்று ஐந்து புள்ளி ஏழு சதவீத இருக்கைகள் நிரம்பி சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில்களுக்கு பயணிகள் மத்தியில் பெரும் வரவேற்பு உள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பதவி உயர்வு பெற்ற ஐநூற்று நாற்பத்தி இரண்டு தொழில்நுட்ப உதவியாளர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் சேர வேண்டும் என மின்வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. மின்னியல் பிரிவில் பணியாற்றும் ஐநூற்று நாற்பத்தி இரண்டு தொழில்நுட்ப உதவியாளர் உள்ளிட்டோருக்கு இளநிலை பொறியாளராக பதவி உயர்வு வழங்கப்பட்டது. இதையடுத்து அவர்களுக்கு பல்வேறு மின் பகிர்மான வட்டங்களில் பணியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் பலரும் பணிகளில் சேரவில்லை என தெரிகிறது. எனவே பதவி உயர்வு பெற்றவர்களை தற்போது கவனித்துக் கொண்டிருக்கும் பணிகளில் இருந்து சம்பந்தப்பட்ட மேற்பார்வை பொறியாளர்கள் விடுவிக்க வேண்டும். மேலும் அவ்வாறு அவர்கள் பதவி உயர்வுக்கான பணியில் சேராவிட்டால் பதவி உயர்வில் விருப்பமில்லை என கருதி உத்தரவு ரத்து செய்யப்படும். இந்த தகவலை சம்பந்தப்பட்ட பணியாளர்களுக்கு தெரிவித்து புதிய பணியிடங்களில் சேர மேற்பார்வை பொறியாளர்கள் அறிவுறுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் முஸ்லிம்களுக்கு உரிய முக்கியத்துவம் அளித்து முஸ்லிம் வேட்பாளர்களை பகுஜன் சமாஜ் கட்சி நிறுத்தியது. ஆனால் எங்கள் கட்சியை முஸ்லிம்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று அக்கட்சித் தலைவர் மாயாவதி தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சராக விரும்பவில்லை என்று கேரளத்தில் இருந்து பாஜக சார்பில் தேர்வு செய்யப்பட்டுள்ள முதல் எம்பியும் நடிகருமான சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார்.
ராணுவத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் வீரர்களை சேர்க்கும் அக்னி வீரர் திட்டத்தை மறு ஆய்வு செய்ய மத்திய அரசை வலியுறுத்துவோம் என்று ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் கே சி தியாகி தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் நின்று கொண்டிருந்த சரக்கு ரயில் மீது மற்றொரு சரக்கு ரயில் மோதிய விபத்திற்கு ரயில் ஓட்டுநர் மற்றும் துணை ஓட்டுநர் தூங்கியதுதான் காரணம் என்று விசாரணையில் தெரியவந்துள்ளது.